தகப்பனார அழைக்கிறாங்க. மகள் வீட்டுக்கு சாப்பிடுவதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. வரும் பொழுது வீட்டு வாசல்ல ஒரு ஸ்கிரீன், திரைச்சீலை தொங்க விடப்பட்ட, அலங்காரத்துக்காக போடுவாங்க இல்லையா ஸ்கிரீன். அந்த ஸ்கிரீன் வந்து மைக்கில் பிரச்சனை இல்லம்மா, மண்டபத்துல பிரச்சனை, மைக்கில் பிரச்சனை இல்லை. நீங்க அவரை கூட ஒண்ணும் செய்ய வேணாம், விடுங்க. வேணா சவுண்ட குறைங்க, சவுண்ட குறைச்சால் கொஞ்சம் எக்கோ குறையும். கம்மியான சவுண்ட், நான் வந்து சத்தத்தை கூட்டிக்கிறேன், வால்யூமை குறைச்சிக்கிறேன். மண்டபத்தெல்லாம் பிரச்சனை, உங்க மேல பிரச்சனை இல்லை, மைக்கு நல்லா இருக்கு. சரி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மகள் வீட்டுக்கு விருந்து சாப்பிட போறாங்க. அப்ப வாசல்ல ஒரு திரைச்சீலை தொங்க விடப்பட்டிருக்கிறது. அந்த திரைச்சீலையில உருவப்படங்கள் எல்லாம் வரையப்பட்டிருக்கிறது. அப்ப உருவப்படங்கள் வரையப்பட்டிருக்கிற வீடுகளுக்கு மலக்குகள் வரமாட்டாங்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப மகள் வீட்டுக்கு வந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை பார்த்த உடனே நமக்கு விருந்துக்கு தானே கூப்பிட்டாங்க, அது பாட்டுக்கு ஒரு பக்கம் கடை கட்டும்னு உள்ள போகல, அப்படியே விருந்த புறக்கணிச்சு திரும்பி போயிட்டாங்க. பெத்த மகள்னு கூட பார்க்காம, அந்த விருந்து சுண்ணத்து தானே என்று பார்க்காம, மார்க்கம் தடுத்திருக்கிற ஒரு காரியம் இந்த இடத்தில் இருக்கிறது, இந்த சபையில் நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க புறக்கணிச்சு திரும்பி போயிட்டாங்க. அப்ப நீங்க ஒரு சபைக்கு போறீங்க, கண்ணுக்கு முன்னாடி வரதட்சணை வாங்கின தெரிகிறது, கண்ணுக்கு முன்னாடி அல்லாஹ் மல்லி பயணம் வாங்குறான், தாலி கட்டுறான், ஆடம்பரங்கள் பண்றான், அனாச்சாரங்கள் பண்றான், நல்லா நமக்கு தெரிகிறது. அதுல போய் நம்ம கலந்து கொண்டோமே ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்ம சரியான முறையில பின்பற்றலை என்று ஆகும். அதை புறக்கணிச்சா தான் நாளைக்கு திருந்துவாங்க. நீங்க எது நடந்தாலும் பரவாயில்லைன்னு போய் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னு வைங்க, அந்த தீமை ஒரு காலத்திலையும் ஒழியாது. மக்கள்லாம் அதை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா புறக்கணிச்சோம்னு சொன்னா வரதட்சணை குறையும், ஆடம்பரங்கள் குறையும், அனாச்சாரங்கள் குறையும், நல்ல மக்களுடைய துவாக்கள் கிடைக்க மாட்டேங்குதே, தொழுகையாளிகள் துவா நமக்கு இல்லாம போயிடுதே, கெட்ட வந்தான குடிகாரன்னு போக்கிருந்தானே வர்றோம் நம்ம கல்யாணத்துக்கு என்கிற மாதிரியான ஒரு எண்ணம் உண்டாகி அவர்கள் திருந்துவதற்கு அது ஒரு வழியை ஏற்படுத்தும் என்பதை நம்ம பார்த்துக்கிறோம். அதே மாதிரி வந்து அல்லாஹ் திருமறை Quran ல ஒரு அற்புதமான ஒரு கட்டளையை சொல்கிறான். எந்த ஒரு சபைக்காவது நீங்கள் சென்றால் அங்கே அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்பட்டு புறக்கணிக்கப்படுகிற காட்சியை நீங்கள் கண்டால், அன் இதா சமயத்தும் ஆயாத்துல்லாஹி யுஸ்தஹ்ஸு பிஹா, அல்லாஹ்வுடைய வசனங்கள் வந்து நீங்கள் அல்லாஹ்வுடைய வசனங்கள்னா மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள், அல்லாஹ்வுடைய வசனங்கள் மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்கள் கட்டளைகள் எல்லாம் ஒரு சபையில் அப்பட்டமா மீறுகிறார்கள். அவன் பாட்டுக்கு மீறுறான், நான் பாட்டுக்கு போய் இருக்கிறேன் என்று நீங்கள் போய் கலந்து கொண்டால் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபலா தகூது மாகும், அவங்களோடு சேர்ந்து நீங்கள் அமர்ந்து விடாதீர்கள். இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், அப்படி அமர்ந்தீர்களேயானால் நீங்கள் அவங்கள போல ஆகிவிடுவீர்கள்.
ஒரு சபைக்கு போறீங்க, சுன்னத்தை கிண்டல் பண்றான். ஒரு சபைக்கு போறீங்க, ஆடல் பாடல் கூத்து நடக்கிறது. ஒரு சபைக்கு போறீங்க, விதத்துகள் செய்யறான். அதுல உட்கார்ந்து இருந்தீங்கன்னு சொன்னா நீங்களும் அவர்களில் ஒருவராக ஆகிவிட்டீர்கள், நீங்களும் அந்த காரியத்தை செஞ்சவராக ஆகிவிட்டீர்கள் என்று படைச்ச அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வை பயப்படக்கூடிய மக்கள் எங்க போக கூடாது? அப்பட்டமா பெண்களுக்கு மகர் கூடுன்னு அல்லாஹ் சொல்றான். அவன் பொம்பளைகிட்ட வரதட்சணை வாங்குறான். அல்லாஹ்வுடைய வசனம் கிண்டல் செய்யப்படுதுங்க, அல்லாஹ்வுடைய வசனம் கேலி செய்யப்படுகிறது, அல்லாஹ்வுடைய கட்டளை புறக்கணிக்கப்படுகிறது. அப்படி ஒரு சபையில போய் நீ உட்கார்ந்துட்டு வந்தா நீனு அவனு ஒண்ணு, வாங்கினவனு ஒண்ணுதான், அந்த சபையில போய் தின்னுட்டு வந்தவனு ஒண்ணுதான் என்று அல்லாஹ் தெல்ல தெளிவாக கட்டளை இடுகிறான். Thowheedh ன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கையில என்ன செய்யறாங்க? நாக்கு மேற்று வந்தோன்னா பிறண்டுறாங்க, அவுட் ஆயிடுறாங்க. மத்தெல்லாம் கரெக்டா இருப்பாங்க. சோத்து மேற்று வந்துச்சுன்னு வைங்களேன், போய் தின்னுட்டு வந்துடுறது. அப்ப வந்து இது நீங்க லேசா நினைக்கிறீங்க, அதுக்கு நீங்க வாங்கிட்டு போயிடலாம். வரதட்சணை வாங்கினால் என்ன குற்றமோ அதுதான் அந்த சபையில போய் நின்று நீங்கள் அங்கீகரிப்பது. விதத்துகள் நடக்கிற கல்யாணத்துல போய் நீங்கள் கலந்தால் என்ன குற்றமோ, விதத்தை செஞ்சாலும் அதே குற்றம் தான். அப்ப விதத்துகளை செஞ்சாலும் அனாச்சாரங்களை செஞ்சாலும் ஆடம்பரங்களை நீங்கள் பார்த்து ரசிச்சாலும் நீங்களும் அதை செஞ்சவங்கள் ஆயிருவீங்க என்று எவ்வளவு கடும் வார்த்தை அல்லாஹ் சொல்றான் பாத்தீங்களா? ஃபலா தகுது மாகும், அவங்களோடு நீங்கள் அமரவே செய்யாதீர்கள் அல்லாஹ் சொல்றான். இன்னக்கும் இதம் மிஸ்லுஹும், அப்படி நீங்கள் அமர்ந்தீர்களே ஆனால் நீங்களும் அந்த நேரத்தில் அவர்களை போன்றவர்களே. அதனால ஒரு காலத்திலையும் வரதட்சணை கல்யாணம், அனாச்சாரத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி, ஆடல் பாடல் கூத்து நடக்கிற நிகழ்ச்சி, மார்க்கத்தை மீறுகிற நிகழ்ச்சி, காது குத்து, அந்த சடங்கு இந்த சடங்கு, எதெல்லாம் மார்க்கத்துல வயசுக்கு வர்ற சடங்கு, இப்படி நிறைய மார்க்கத்துல இல்லாத விஷயங்கள் நடக்குமையானால் அதை புறக்கணிக்கிற நம்முடைய கடமை. புறக்கணிக்காட்டி நம்மள அவங்கள சேர்ந்தவங்க ஆயிரும். அடுத்து கரிசமணி எல்லாம் தான், எல்லாத்துக்கும் ஒரே சட்டம் தான். ஒண்ணு மட்டும் வைக்கிறீங்களா? இந்த ஒண்ணு அதுல எதுக்கு வைங்களேன்,
டோக்கன் நம்பர் 5 யாரம்மா?
இதுல வச்சீங்கன்னா உங்களுக்கு வாய் இடிக்காது. இது அதுல வைக்கல, அதான் இது இடிக்கிறதுல அதுல மாட்டி விட்டுரு, தூரமா அதுல மாட்டி விட்டுரு, அதுல சொல்லு, இது கூட இடிக்காம வச்சு விட்டுரு. சரி, அடுத்து என்னம்மா? அடுத்த கேள்விக்கு வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
Islam கேள்வியை ரிசீவ் பண்ணுங்க.
6 நோன்பில் அந்த நாளில விட்டுடுறோம். அதே மாதிரி
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க, அவர் என்கிட்ட சொல்லுவாரு. எனக்கு விளங்கவே இல்லை.
அதை மற்ற நாள்ல பிடிக்கலாமா கேக்குறேன்.
சரி, அவ்வளவுதானமா?
இன்னொன்னு இருக்கா?
6 நோன்பு. சரி, அதாவது 6 6
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் அதே வயதில் திருமணம் முடிக்கலாமா?
எப்படிமா?
அதே வயதில் திருமணம். இன்னொன்னு, குழந்தை தத்து.
ஒரே வயசுலயா 6 நோம்புலையா?
சொல்லுங்க சொல்லுங்க. மைக்கில் பேசுங்க மைக்கில் பேசுங்கம்மா.
நீங்க வந்து சொல்லுங்க, மைக்ல சொல்ல வேணாம். பின்னாடி வைக்கலாமான்னு இருக்கிறாங்க. சரி சரி சரி. அதாவது மார்க்கத்துல 6 நோம்புன்னு ஒரு நோன்பு இருக்குதுங்க. 6 நோம்புனா என்னன்னு கேட்டா, ரமலான் மாசம் முடிஞ்ச உடனே ஷவ்வால் மாசம் வருதுல, அதாவது நோம்பு பெருநா மாசம், நம்ம பாஷையில சொல்றாங்க நோம்பு பெருநா மாசம், அதுக்கு சரியான பேரு ஷவ்வால். அப்ப ஷவ்வால் மாதத்துல ஒரு 6 நோன்பு வைக்கணும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஏன் வைக்க சொன்னாங்கன்னு கேட்டா, ரமலான் ஒரு 30, அது ஒரு 6, 36 நோன்பு நீங்க வச்சிட்டீங்கன்னு சொன்னா வருஷத்துக்கு 360 நாள். அப்ப டெய்லி நோன்பு வச்ச 1க்கு 10 நன்மை. அல்லாஹ் வந்து நோன்புக்கு எப்படி நன்மை தர்றானா, ஒரு நோன்புக்கு 10 நன்மைன்னு தந்துடுறான். 30 நாள் நோன்புக்கு 300 நன்மையாச்சு. அப்ப ஒரு வருஷத்துக்கு பூரா நோன்பு நோட்டு நன்மைக்கு கொஞ்சம் ஷார்டேஜ் ஆகுது. அதுக்காக ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, செவ்வாயில ஒரு 6 நாளை வச்சு விடு, வச்சு விட்டீங்கன்னா அது ஒரு 60 கிடைச்சுன்னு, 300 பிளஸ் 60 360, ஒரு நாளைக்கு டெய்லி நோன்பு வச்ச மாதிரி ஆயிடுது. நம்ம வச்சது 36 நோன்பு, ஆனால் கணக்குல வந்து 360 நோன்பு. அதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரமலான் முடிந்த பிறகு ஒரு 6 நோன்பு வைக்க சொல்லி இருக்கிறார்கள். இந்த 6 நோன்பு என்பது ஷவ்வால் மாதத்தில் வைக்கணும். வழங்குதா? அந்த மாதத்துல வந்து நோன்பு வைக்கக்கூடாத நாட்கள் நீங்க உங்களுக்கு வரும்.